பறவைகளை நேசிக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் Berry's Birds Farm மூலியமாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நண்பர்களே, இன்றைய காணொலியில் நாம் பார்க்கவிருப்பது நம்மளுடைய பிஜன் லாஃப்டில் இருக்கக்கூடிய புறாக்களை பற்றி. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த செக்கர் ஒயிட் மிக்ஸ்ட் வந்து ஃபீமேல் பேர்டு. என்னுடைய மேல் பேர்டு வந்து பியூர் செக்கர். இது நல்ல லைனேஜ் புறா. ஏன்னா தாம்பரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பர்டிகுலர் கிளப்பில் இதனுடைய பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ப்ரைஸஸ் வின் பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக பார்த்திங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் வந்து வின் பண்ணியிருக்காங்க. இந்த பேர் வந்து இப்போதைக்கு நம்மள்கிட்ட வந்து முட்டை வச்சுருக்கு. இதனுடைய சிக்ஸை எடுத்து நம்ம செக் பண்ணி இதனோட குவாலிட்டியை நம்ம வந்து அசஸ் பண்ணலாம். நண்பர்களே, இது வந்து நம்மளுடைய இரண்டாவது பேரு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேல் வந்து செக்கர் தான். இதனுடைய மேல் வந்து பார்த்திங்கன்னா சப்ஜா ப்ளூ பாரு. இது வந்து ராயபுரத்துலேருந்து என்னுடைய ஃப்ரெண்டு மூலியமாக நான் இது வந்து வாங்கியிருக்கேன். இதுவும் நல்ல லைனேஜ் புறான்னு தான் சொல்கிறாங்க. இப்போ இது கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா முட்டை வச்சுருக்கு. ஸோ இதனுடைய சிக்ஸை வந்து நம்ம செக் பண்ணி இதனுடைய குவாலிட்டியை நம்ம அசஸ் பண்ணலாம். அடுத்தது நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து இதுவும் வந்து செக்கர் ஃபீமேல். இதனுடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மேல் வந்து சப்ஜா ப்ளூ பாரு. இதுவும் என்னோடய ஃப்ரெண்டு மூலியமாக ராயபுரத்துலேருந்து தான் நான் வாங்கியிருக்கேன். ஸோ இதுவும் வந்து இப்போ அடையில் உட்காந்துருக்கு. ஸோ இதனுடைய சிக்ஸை வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். நம்மளுடைய ஃபோர்த்து பேர் பார்த்திங்கன்னா ரெட்டு. மேல் வந்து பார்த்திங்கன்னா ரெட்டு வந்து செக்கரு, ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெட் பாரு. இதுவும் நல்லா ஆக்டிவாக தான் இருக்குது. ராயபுரத்துலேருந்து தான் இதுவும் நான் வாங்கியிருக்கேன். ஸோ இதையும் நம்ம வந்து செக் பண்ணி தான் நம்ம வந்து அசஸ் பண்ணோம். ஸோ குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது நீங்கள் பார்க்குறது வந்து நம்மளுடைய ரேசிங் ஹோமரில் அஞ்சாவது பேரு. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே செக்கரு. இது வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் புறா. இங்கே வந்து கொஞ்சம் ஃபேமஸாக சென்னையில் இருக்கிறவங்கள்ட்டருந்து ஒருத்தங்கள்ட்டருந்து வாங்கினது. கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இந்த புறா இருந்துச்சு. நல்ல லைனேஜ் புறான்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து இது வந்து முட்டை வைக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதனுடைய ரிசல்ட் வந்து நம்ம இதனுடைய சிக்ஸ் மூலயமா நம்ம வந்து பார்க்கலாம். ஃபைனலாக வந்து இது பார்த்திங்கன்னா வந்து சாதாரண ஹோமர் புறா, பியூர் ஒயிட்டு. எல்லாருக்குமே பியூர் ஒயிட் வந்து வளர்க்கணுன்னு ஒரு ஆசை இருக்கும்ல. ஸோ அது மாதிரி வந்து சரி ஒரு பியூர் ஒயிட் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கி வச்சுருக்கேன். ஆக்சுவலாக ரேசிங் ஹோமர் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி சாதாரண ஹோமர்ஸ் வந்து நம்ம வைக்கிறதில்ல. பட் கொஞ்ச நாளைக்கு இது இருக்கட்டும் அப்படின்ட்டு வச்சுருக்கோம். இதுவும் இப்போ முட்டை விட்ருக்கு, அடையில தான் இருக்குது. பார்ப்போம். இது வரைக்கும் பொறுமையாக என்னுடைய வீடியோ பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. நண்பர்களே, நன்றி.